Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம்.
எடுத்து எடுத்து.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, பொங்கல் திருநாள் பண்டிகைக்காக கரும்பு விவசாயம் செய்து செய்து அந்த கரும்பு தோட்டத்தில் நாம் இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம்.
இது வருஷம் வருஷம் இங்கே தான் வரும். கீழே இருந்து மேலே வரும்.
அந்த கரும்பு விவசாயி அந்த ஒரு வருட காலமாக அந்த கரும்பை எந்த அளவுக்கு பராமரித்து அந்த க பொங்கல் நாளன்று மக்களுக்கு எடுத்து சென்று வியாபாரம் செய்வதுதான் இந்த கரும்புடைய முக்கியமான நோக்கம். தித்திக்கும் தேன் கரும்பு பொங்கல் திருநாளுக்காக விவசாயம் செய்யப்படுகிற கூடிய கரும்பு இது. ஒன்லி பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் இந்த ப அந்த கரும்பை வந்து விவசாயம் பண்ணி பொங்கல் மறுநாள் பார்த்தீங்கன்னா அது நிறைய வேஸ்டேஜ் ஆகிடும். அதிகமாக இது வந்து ஆலைகளுக்கு ஏற்றுமதி செய்ய போகிறதில்ல. அதனால இந்த பொங்கல் ஒரு நாளில் விற்கப்படக்கூடிய இந்த பொங்கல் அந்த ஒரு வாரம் காலம் விற்கப்படக்கூடிய கரும்பு மிக சிறப்பாக விற்பனை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய லேண்டு ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது. அந்த நிலப்பரப்பில் உள்ள விவசாயிகள் வந்து மகிழ்ச்சியாக இந்த கரும்பை பேர்க்கும் பணியில் இருக்கிறார்கள். அதாவது பேர்த்து அதை வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிக மழைப்பொழிவு இருந்தாலும் அதிக பாதிப்பு சேதம் இல்லாமல் இந்த ஆண்டு வந்து விவசாயிகளுக்கு வந்து அந்த கரும்பு வந்து உதவியிருக்கு. நல்ல விளைச்சல் கண்டிருக்கு. கரும்பு பார்த்திங்கன்னா நல்ல நீட்டமான கரும்பு. ஒரு கட்டு கரும்பு வந்து கொல்லையிலேயே வந்து அவங்க வந்து அதிகமான வியாபாரிகள் வந்து குறைவான விலையில் இல்லாமல் இருந்தும் அதிகபட்சமாக இருபது இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கரும்பை வந்து கொல்லையிலேயே விற்பனை வாங்கிட்டு போகிறாங்க. அது மிக விவசாயிகளுக்கு வந்து மிக மகிழ்ச்சி அடிச்சு அளிச்சிருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பான விஷயம் இது. மழைக்காலங்கள், புயல் சின்னம் என்றெல்லாம் அறிவிக்கப்பட்டு அதிலிருந்து இந்த கரும்பு மீண்டு மக்களுக்கு இந்த பொங்கல் திருநாளில் தித்திக்கும் திருநாளுக்காக இந்த கரும்பு போய் அவர்களுக்கு போவது வந்து மிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. நாம் வந்து இந்த கரும்பு தோட்டத்தில் அவருடைய விவசாய பணிகள் எந்த அளவுக்கு அவர் வந்து இந்த ஒரு வருட காலங்கள் வந்து விவசாய பணிகளில் ஈடுபட்டிருப்பார், அதை பற்றின தகவல்கள் நாம் வந்து இன்றைக்கி வந்து அவர்கிட்ட கேட்டறிவோம். நம்ம கேட்குறதுக்கு முன்னாடி இந்த ஆலையில் அவங்க வந்து இந்த கரும்பு கொல்லையில் கரும்பு வெட்டுற பணி நடந்துகிட்டு இருக்கு. அதை பாருங்கள், தெரியுது உங்களுக்கு. விவசாயிகள்லாம் வந்து வெட்டி அதை ஒரு பத்து பத்து கரும்பாக வந்து அதாவது விற்பனைக்கு வந்து தயார் நிலைப்படுத்திகிட்டு இருக்காங்க. இது வந்து மொத்தமாக ஏற்றுமதி ஆகுது. ஒரு லாரியில் வந்து நூற்றம்பது கட்டு வந்து சேல்ஸுக்காக ஆர்டர் பண்ணிட்டாங்க. அந்த விவசாயி மகிழ்ச்சியோடு வந்து அந்த கரும்பு கட்டை வந்து லாரிக்கு ஏற்றுறதுக்காக வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கிட்டத்தட்ட கொல்லையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் வந்து அதை கரும்பு கட்டி அதை தொகையை எல்லாம் சரி பண்ணி அதை கயிறு வச்சு கட்டி ஏற்றி விட்ருவாங்க. வியாபாரிகளை வந்து வயல்லே வந்து வாங்கிட்டு போகிறது வந்து அவங்களுடைய விவசாயிகளுக்கு வந்து பெரிய மகிழ்ச்சி தரமான ஒரு விஷயமா இருக்குது. நாம் வந்து இன்றைக்கி அந்த விவசாயிட்ட வந்து ஒரு ஒரு சில கருத்துக்களை கேட்டறிவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற நல்ல தகவல்கள், அதாவது விவசாயம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். தற்போது விவசாயிடமிருந்து நேரடியாக சில விஷயங்களை அந்த கரும்பு விவசாயத்தை பற்றி நாம் கேட்டறிவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன மாதிரியான மணலை பக்குவப்படுத்துவீங்க? விவசாய நிலத்தை எப்படி பக்குவப்படுத்து?
ஃபஸ்ட்டு எருவு அடிக்க போனாங்க. எருவு அடித்து முடிஞ்சோன்னே அடுத்த ரெண்டு சால் உழவு ஓட்டுவோம். உழவு முடிஞ்சோடனே அடுத்தது பார் வெட்டுவோம். பார் வெட்டி முடிஞ்சோடனே கரும்பு போடுவோம். முடிஞ்சோடனே அடுத்தது நாங்கள் உரம் வைக்கிற தண்ணி பாய்ச்சிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
பூச்சி விழுந்தா மருந்து அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
அவ்வளோதான். சரி,
அவ்வளோ.
அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
நெடுவாக்கோட்டை ராஜா, நெடுவாக்கோட்டை ராஜா தெக்கிநத்தம்.
நல்ல சவுண்டாக சொல்லுங்க. ஆ. இந்த கரும்பு விவசாயத்தை பற்றி நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இந்த கரும்பு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இதை நாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பண்ணுறோம்.
பதினஞ்சு வருஷம் பண்ணுறீங்க. சரி, இந்த கரும்பு வந்து எத்தனை ஏக்கரா போட்டிருக்கீங்க இப்போ?
இப்போ நம்ம வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய் போட்டிருக்கோம்.
சரி, இதுலேருந்து நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்க, எப்படி வந்து எ- எந்த கா எப்போ வந்து இதை வந்து அறுவடை பண்ணுவீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு விளக்கமாக சொல்லிடுங்க.
சித்திரை மாதத்துலேருந்து கரும்பு போடணும். சித்திரையில் போடுவோம்.
ம்.
சித்திரையில் போட்டுட்டு உங்களுக்கு வந்து மார்கழி இருபது இருபது தேதிக்கு மேலே வெட்ட ஆரம்பிப்போம்.
ம். இல்லை, அந்த என்ன பராமரிப்பு, அதுக்கு என்னென்ன?
பராமரிப்பு அதுக்கு ஒரு மாதத்துலேருந்து களை எடுக்கணும்.
ம்.
களை எடுத்தோம்னா அதுலேருந்து உரம் வச்சுக்கிட்டே இருக்கணும். மாதம் மாதம் த கரெக்டாக தண்ணி ஒன்று ஒரு நாள் போச்சோன்னா கரெக்டாக பதினஞ்சு நாள் விட உரம் வச்சுக்கிட்டு இருக்கணும்.
இதில் பாதிப்புகள் வந்து எந்த விதமான
எந்த பாதிப்பும் மழை புயல் காயில் அடித்தா பாதிக்கும், பூச்சிகள் தாக்கும்.
பாதிப்பு? பூச்சி அந்த மாதிரி தாக்குதல்,
கோவை எடுக்காமல் இருந்தால் பூச்சிகள் தாக்கும்.
அதுக்கான என்ன மருந்துகள்?
அதுக்கு வந்து நம்ம நம்ம கடையில் கொடுக்குற என்ன மருந்து சொல்கிறாங்களோ அந்த மருந்தை நம்ம அடிச்சிக்க வேண்டியதான். அந்த பூச்சி நோய்க்கு தகுந்த மாதிரி.
சரி, இது அறுவடை என்ன என்ன மாதிரியான விலை?
இது உங்களுக்கு பொங்கல் டயத்தில் வந்தால் தானே அறுவடை செய்ய முடியும்.
ம். என்ன விலைக்கு கொடுப்பீங்க? ஒரு ஏக்கரா போட்டிருக்கீங்கன்னா ஒரு
அது ரேட்டு மேலே ஏறும் குறையும். ஒரு பிட்சடாக அது பண்ண முடியாது,
ம். சரி சரி சரி. இது வந்து இந்த கரும்பு வந்து ஒன்லி வந்து இந்த கரும்பு பொங்கலுக்கு மட்டும்தான் பயன்படுதா, இல்லை அதை தாண்டி நீங்கள் வேற வே- வேற ம- ம- ஆலைக்கு அந்த மாதிரி?
வேறு எதுக்கும் பயன்படுத்த முடியாது. இது பொங்கலுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும்.
ம். ஆலைக்கு ஏற்று பண்ற
ஆலைக்கு ஏற்றினோம்னா ஆலைக்கு கரும்பு எடுக்க மாட்டாங்க. அதை
ஆ. ஒரு கரும்பு என்ன விலைன்னு நிர்ண- நிர்ணயிப்பீங்க?
ஒரு கரும்பு வந்து நாங்கள் இருபத்தஞ்சி ரூபா நிறைய நினைக்கிறோம்.
கொள்ளையில் இரநூறு இருபது.
கொள்ளையிலே இருபத்தஞ்சி ரூபா.
ம். விவசாயிகள்கிட்ட வாங்கிட்டு அது மாதிரி இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிருவீங்களா நீங்களே வந்து?
இல்லை, அவங்க வந்து எங்கள்கிட்ட இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்குவாங்க, வாங்குறாங்க.
ம். வியாபாரிகள் வந்து இங்கேயே இருக்கு.
கீழே இருந்து மேலே வரையும் எடுங்க. ஏன்னா அடுத்த ட்ரிப்பெல்லாம் நீங்கள் வந்து வாங்கணும். ஹைட்டை பிடிங்கி பார்க்க காட்டட்டுமா?
ம். ம்.